மக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவ்ல நாம பார்க்க போறது covishield தடுப்பூசி சில அரிதான பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஒப்புக்கொண்ட அஸ்ட்ராஜெனெகா. மருந்து தயாரிப்பு நிறுவனமான அஸ்ட்ராஜெனெகா தனது கோவிட் தடுப்பூசி மிக அரிதான சந்தர்ப்பங்களில் டிடிஎஸ்ஐ ஏற்படுத்தக்கூடும் என்பதை முதன்முறையாக ஏற்றுக்கொண்டது. கொரோனாவை கட்டுப்படுத்த கோவாக்சின் மற்றும் covishield தடுப்பூசிகள் இந்தியா முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வெளிநாடுகளுக்கும் இந்த தடுப்பூசிகள் பெருமளவு ஏற்றுமதி செய்யப்பட்ட நிலையில் இந்த தடுப்பூசி குறித்த ஆய்வறிக்கைகள் அச்சத்தை ஏற்படுத்தின. குறிப்பாக covishield தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்களிடையே மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் அதிகரித்திருப்பதாக ஆய்வாளர்கள் எச்சரித்திருந்தனர். இந்த நிலையில் அஸ்ட்ராஜெனெகா மருந்து நிறுவனம் தனது கொரோனா தடுப்பூசி அரிதான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளது. அஸ்ட்ராஜெனெகா தடுப்பூசியின் பக்க விளைவுகள் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தியதாக பல குடும்பங்கள் நீதிமன்றத்தில் புகார் அளித்தன. இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு அஸ்ட்ராஜெனெகா தடுப்பூசியை செலுத்திய பின்னர் டிடிஎஸ்ஆல் நிரந்தர மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட இரண்டு குழந்தைகளின் தந்தையான ஜேமி ஸ்காட் என்பவரால் கடந்த ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது. ஸ்காட் தனது புகாரில் இரத்த உறைவு மற்றும் மூளையில் இரத்தப்போக்கு உருவாகியதாக குறிப்பிட்டார். இது தொடர்பான வழக்கில் பிப்ரவரியில் இங்கிலாந்து உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்ட ஆவணத்தின்படி தடுப்பூசி செலுத்திக் கொள்ளாவிட்டாலும் thrombosis with thrombocytopenia syndrome T T S எனப்படும் ஒரு அரிய பக்கவிளைவு ஏற்படலாம் என்று நிறுவனம் ஆவணத்தில் கூறியிருந்தது. ஒவ்வொரு தனிப்பட்ட வழக்கிலும் சரியான காரணத்தை தீர்மானிக்க நிபுணர்களின் சாட்சியம் தேவைப்படும் என்றும் கூறியிருந்தது. அதில் அஸ்ட்ராஜெனெகா தடுப்பூசி மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் டிடிஎஸ்ஐ ஏற்படுத்தும் என்று ஒப்புக்கொண்டுள்ளது. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துடன் இணைந்து உருவாக்கப்பட்டது அஸ்ட்ராஜெனெகாவின் தடுப்பூசி. இந்தியாவில் புனேவைச் சேர்ந்த Serum Institute of India S I I மூலம் தயாரிக்கப்பட்டது. அரசாங்கத்தின் இணைய போர்ட்டலான கோவன் இன் தடுப்பூசி டாஷ்போர்டின் படி ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் உலகின் மிகப்பெரிய தடுப்பூசி திட்டமான இந்தியாவில் நூற்று எழுபத்து நான்கு கோடியே தொன்னூற்று நான்கு லட்சத்து பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு டோஸ் covishield தடுப்பூசிகள் வழங்கப்பட்டுள்ளன. முன்னதாக மே இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஸ்காட்டின் வழக்கறிஞர்களுக்கு பதிலளித்த அஸ்ட்ராஜெனெகா நிறுவனம் பொதுவான அளவில் தடுப்பூசியால் டிடிஎஸ் ஏற்படுகிறது என்பதை நாங்கள் ஏற்கவில்லை என்று கூறியிருந்தது.
த்ரோம்போசைட்டோபீனியா சிண்ட்ரோம் டிடிஎஸ் உடன் இரத்த உறைவு எனப்படும் மிகவும் அரிதான நோய், இரத்த உறைவு த்ரோம்போசிஸ் மற்றும் குறைந்த பிளேட்லெட் எண்ணிக்கை த்ரோம்போசைட்டோபீனியா ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறது. இது விட் என்றும் அழைக்கப்படுகிறது. இது தடுப்பூசி தூண்டப்பட்ட நோயெதிர்ப்பு த்ரோம்போடிக் த்ரோம்போசைட்டோபீனியா என்பதை குறிக்கிறது. இரத்த குழாயில் உருவாகும் இரத்த உறைவு த்ரோம்போசிஸை ஏற்படுத்தும். இது பாதிக்கப்பட்ட இரத்த குழாயில் இரத்த ஓட்டத்தை குறைக்கும். த்ரோம்போசைட்டோபீனியா உடலில் குறைந்த இரத்தத்தின் பிளேட்லெட் எண்ணிக்கையின் போது ஏற்படுகிறது. பொதுவாக அதிக இரத்தப்போக்கு ஏற்படுவதை தடுக்க இரத்தம் உறைவதற்கு பிளேட்லெட்டுகள் உதவுகின்றன. மேலும் பல முக்கியமான தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.